ஓம் குருவே போற்றி. தெய்வத்தமிழ் பேரவை செயற்குழு உறுப்பினர் அரசயோகி கருவூரார் தமிழின குருபீடம் பாடசாலை சிம்மம் சத்தியபாமா அம்மையார் நான் தெய்வத்தமிழ் பேரவையோடு தற்பொழுது திருப்பரங்குன்றம் இணையாணையர் மற்றும் செயல் அலுவலர் அவர்களை சந்தித்து ஏற்கனவே கொடுத்த கோரிக்கை மனுவின் சம்பந்தமாக தற்பொழுது திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் உள்ளே யாகசாலை ஆரம்பிக்கப்பட்டு செயல்பாடு யாகசாலையினுடைய வேலைப்பாடுகள் எல்லாம் சிறப்பாக நிகழ்ந்து வருகின்றது. உயர்நீதிமன்ற உத்தரவின்படி இந்த இடத்தில் தெய்வத்தமிழ் பேரவை விடுத்த கோரிக்கையின்படி சரிபாதி தமிழும் தமிழ் வேள்வியாளர்களை கொண்டு வேள்விச்சாலை நிகழ்த்த வேண்டும். தமிழ் வேள்வியாளர்களை கொண்டு யாகசாலையில் ஒவ்வொரு இடத்திலும் சரிபாதி பார்ப்பன ராஜாப்பட்டர் பாடசாலை மாணவர்களின் எண்ணிக்கைக்கு நிகரான தமிழ் வேள்வியாளர்களை ஒவ்வொரு வேள்விச்சாலைக்கும் இடம்பெற வைத்து வேள்வி தமிழில் நடத்த வேண்டும், தமிழர்களால் நடத்த வேண்டும் என்பதை குறித்து நான் அலுவலர், செயல் அலுவலர் மற்றும் உள்ளே இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை ஆணையத்திடம் முறையிட்டோம். யாகசாலையை சுற்றி பார்த்தோம். யாகசாலை வேலைப்பாடுகள்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. வருகின்ற 10ஆம் தேதி நிகழக்கூடிய இந்த வேள்வியானது தமிழில் நடத்த வேண்டும். இன்று திருச்செந்தூரில் நிகழ்ந்த வேள்வியில் கேரள நம்பூதிரிகளை வைத்து மட்டுமே குடமுழுக்கு வேள்விச்சாலை சேகர்பாபு ஐயா நடத்திவிட்டு தமிழில்தான் நடத்தியது என்று அனைத்து ஊடகங்களையும் நம்ப வைத்தார், ஏமாற்றினார், தமிழர்களையும் ஏமாற்றினார். ஆனால் ராஜாப்பட்டர் பிச்சை குருக்கள் இணைத்துணை பரிவாரங்களுக்கு வேள்வி நடத்தினார்கள். அங்கே எந்த ஒரு தமிழர்களும் ஆதீனம் கையால் கூட நீர் ஊற்றவில்லை. இன்று நிகழ்ந்த திருச்செந்தூர் குடமுழுக்கு பெருவிழாவானது நீங்கள் அனைவரும் காணுங்கள். அதிலே இருக்கக்கூடிய நீர் ஊற்றும் போது ஊற்றக்கூடியவர்கள் யாருமே தமிழர் அல்ல. ஏன் அமைச்சர் சேகர்பாபு கையால் கூட நீர் தொட்டால் தீட்டு என்று அவரையும் தொடவிடவில்லை. கோபுரத்திற்கு மேல் நீர் ஊற்றும் போது ஆதீனமும் சேகர்பாபுவும் கூட அந்த இடத்தில் நீரை தொடவிடாத தீண்டாமை நிகழ்ந்தது. சமஸ்கிருத சிருங்கேரி கர்நாடக பார்ப்பனர் குழுவும் ராஜாப்பட்டர் பார்ப்பனர் குழுவும் அங்கே மூலக்கருவறைக்கு இருக்கக்கூடிய கேரள நம்பூதிரி பார்ப்பனர் குழு மட்டுமே தான் நடத்தினார்கள். அதேபோல் ஏமாற்ற வேண்டாம். உயர்நீதிமன்ற உத்தரவின்படி திருப்பரங்குன்றம் முருகனுக்காவது தமிழில் தமிழ் வேள்வியாளர்களை கொண்டு அறிவித்து செயல்படுத்த வேண்டும். இல்லை என்றால் தமிழ் வேள்வியாளர்கள் நாங்கள் வேள்விச்சாலையில் அமர்ந்து வேள்வி நடத்த தயாராக இருப்போம், வருவோம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் நடத்த வேண்டும், இன்ன தமிழர்களை தான் நான் அமர வைக்கின்றேன் என்று வெளியிட வேண்டும். உயர்நீதிமன்றம் தெளிவாக கூறிவிட்டது. இணையாணையரும் ஆணையரும் அவர்களிடம் முறையிடுங்கள், தமிழில் நடத்துபவர்கள் போய் செயல்படுங்கள் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்து விட்டது. நீங்கள் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் ஆணையரும் தமிழ் வேள்வியாளர்கள் 32க்கும் மேற்பட்ட அமைப்பு இருக்கின்றோம், லட்சக்கணக்கான தமிழ் வேள்வியாளர்கள் நாங்கள் இருக்கின்றோம் தமிழ்நாடு முழுவதும். எந்த தமிழரையாவது தேர்ந்தெடுத்து இவங்க தான் தமிழ் வேள்வி நடத்துகிறாங்க, வேள்விச்சாலை நடத்தி வைக்கிறாங்கன்னு வெளியிடணும். இல்லை பாராயணம் தான் நடத்துகிறோம், பாராயணம் அழைப்புதலில் பாருங்கள், இன்றைக்கி போட்டிருக்கிறாங்க பாராயணம் பாராயணம் தான் அழைப்புதலில் போட்டிருக்கிற பட்டர் என்பவர்கள் எல்லாம் பார்ப்பனர்களே. பட்டர்களுக்கு பட்டர், நாங்கள் பார்ப்பனர் என்று அவங்களுடைய ஜாதியை போட்டிருக்காங்க. ஆனால் நாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த தமிழரையும் போடுங்கன்னா போட மாட்டேங்கிறாங்க. நம்ம வழிபடுறோம், இந்துவாக இருக்கிறோம், தமிழின வழிபாட்டில் தான் இருக்கிறோம், நடத்திட்டு காலங்காலமாக இருந்தாலும் நம்மளுக்கு கருவறை தீண்டாமை நிலவுகிறது, கோபுர தீண்டாமை நிலவுகிறது, வேள்விச்சாலை தீண்டாமை நிலவுகிறது. தீண்டாமையை கூறி ஒரு மதம் வளருகிறது என்றால் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு வழிபடுவதற்கோ வழிபாட்டிலோ இடமே இல்லை என்பதுதான் வேதனைக்குரிய செயல்பாடாக தொடர்ந்து நீடிக்கின்றது. திருப்பரங்குன்றத்தில் நாங்கள் விடுவதாக இல்லை. தமிழனு குறிப்பிடும் அனைவருமே வந்து பலாயிரக்கணக்கான வேள்வியாளர்கள் நாங்கள் யாகசாலையில் முற்றுகையிட்டு அமர்வோம். வருகின்ற 10 முதல் 14 வரை நிகழக்கூடிய குடமுழுக்கு பெருவிழாவானது தமிழில் தமிழரால் முதன்மை பெற்று நிகழ்த்த வேண்டும். இல்லை என்றால் தமிழர்கள் நாங்கள் முதன்மை பெற்று நிகழ்த்த தயாராக உள்ளோம் என்பதையும் இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.